லட்டு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாங்க. பார்த்தாலே நாக்கிலே எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாட்டு ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பருப்பு லட்டு பண்ணியாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தீபாவளிக்கு ஹாப்பியாக கொண்டாடுங்க பண்ணி சாப்பிட்டு. சூப்பர் லட்டுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு தீபாவளிக்கு லட்டு பண்ண போகிறாங்க. பாசிப்பருப்பு லட்டு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுறது வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு லட்டு. வந்து டிஃப்ரெண்ட்டான முறையில் புதிய சுவையில் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி Diwali. நாளைக்கு Diwali காலையில் எல்லோரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க. வாங்க பாசிப்பருப்பு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதே பக்கத்தில் நீங்கள் பண்ணிவிடுங்க, அட்டகாசமாக கிடைக்குங்க. இப்போ நம்ம பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். பாலில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. பாலை காய்ச்சதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தண்ணி அடுப்பில் ஆட் பண்ணிவிடணுங்க. கடாயில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிங்கன்னா அந்த பால் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ பால் காய்ச்சினாலும் சரி கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி விடணுங்க. காப்பி போடும்போது நம்ம பால் காய்ச்சினாலும் சரி அடியில் பத்தாமல் இருக்கணும்னா அந்த மாதிரி தண்ணி ஊற்றி பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அரை லிட்டர் பால் எடுத்துருங்க. அரை லிட்டர் பாலுக்கு தகுந்தபடி நான் பருப்பு எடுத்து பண்ண போகிறேன். இங்கே நிறைய வேணும் அப்படின்னா ஒரு லிட்டர் பாலில் பண்ணிக்கோங்க, சூப்பராக கிடைக்கும். பால் வந்து நல்லா வற்றணுங்க. வற்றி நல்லா மலாய் மாதிரி எடுக்கணும் நம்ம. அதனால் நல்லா காயட்டும். இப்போ கிண்டி கொடுத்துக்கிடலாம். அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. பால் வந்து மேலே பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சிங்கன்னா மேலே பொங்கி சாடாது. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். பால் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. பாசி பருப்பு வந்து ஒரு பவுல் எடுக்க போகிறேன். நீங்கள் எதால் எடுக்கல அதே அளவுக்கெல்லாம் சர்க்கரையும் எடுத்துக்கணுங்க. அரை லிட்டர் பாலுக்கு தான் நான் எடுக்கிறேன். இங்கே ஒரு லிட்டர் பால் எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் இருக்குங்க அந்த பருப்பு வந்து. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்தாச்சு. பாசி பருப்பை வந்து ஒரு ஜல்லில் வச்சு நம்ம தண்ணியை வடிகட்டிடலாங்க. இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டுக்கங்க. நல்லா கழுவி பண்ணுங்கள். தண்ணி வடிட்டும். இதை வறுத்து எடுக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி உணர விட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். உணர காயவெல்லாம் போடாண்டாம், அப்படியே இருக்கட்டும். பால் வந்து நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நல்லா பொங்கிருச்சு. இப்போ அடுப்பா சிம்மில் வச்சுக்கலாம்.
சிம்மில் வச்சுட்டு நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருக்கணுங்க. பொங்கி வராத அளவுக்கு கிண்டி விடுங்க. கொஞ்சம் வத்தி வரும்போது நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சே கிண்டி கொடுக்கணும். நல்லா வத்தி மலாயாக வரணுங்க. நம்ம பால்கோவா பண்ணதுக்கெலாம் எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை கூட்டி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிச்சின்னா சீக்கிரமாட்டு வத்த ஆரம்பிச்சிருங்க. வத்துறதுக்கு வந்து நமக்கு ஹை ஃபிலிமில் இருந்ததுன்னா சீக்கிரமாட்டு வத்தாது. லோ ஃபிலிமில் இருந்தால் தான் சீக்கிரம் வத்தி வரும். கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நம்ம குறைச்சோம்னா சீக்கிரமாட்டு வத்தி வந்துருங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு அடுப்பில் நம்ம மாற்றிட்டு பாசி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாங்க. இன்னொரு அடுப்பில் நம்ம மாற்றிக்கிடலாம். பாசி பருப்பை வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. பாசி பருப்பை வந்து நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கடாயில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா வடியணுங்க. வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கணும். நல்லா மணம் வரது வரலையும் வறுக்கணுங்க. இப்படி பண்ணும்போது இந்த லட்டு வந்து சூப்பராக கிடைக்கும். நாய் சத்தம், கார் சத்தம், அடாடாடாடாடா, வீடியோவே எடுக்க முடிய மாட்டேங்குங்க. ஒரே சத்தம் தான் வீட்டை சுற்றி. அதை நல்லா வறுக்கட்டும் மணல் மாதிரி. நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் வறுத்தோம்னா நல்லா வறுப்பட்டுருங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா மணமும் வர ஆரம்பிச்சிருச்சு. கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்துக்கோங்க. பச்சை வாடை போகணுங்க, அது வரலையும் வறுத்துக்கணும். நம்ம பாசிப்பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கெலாம் வறுக்கிற மாதிரி ப்ரௌன் கலரில் வறுக்கக்கூடாது. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. சூப்பராக கிடைக்கும் லட்டு வந்து. பர்ஃபெக்டான லட்டுங்க. பேக்கரியிலலாம் நம்ம எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி லட்டு கிடைக்கும் நமக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. நான் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா லேசாக கிண்டி கொடுக்கணுங்க. வேறு பிளேட்டில் மாற்றதா இருந்தால் நீங்கள் கிண்டி கொடுக்க வேண்டாம். அது இல்லாட்டா லேசாக கொஞ்சம் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகாது. அப்படியே இருந்துச்சுன்னா கடாயில் இருக்க ஹீட்லேயே நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருங்க பருப்பு.
இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ஆற விட்டுக்கிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். பால் வந்து இன்னொரு அடுப்பில் கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. அடி பிடிக்காத அளவுக்கு, கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஓரத்தில் இருக்க மலாயெல்லாம் அப்படி வலிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் அப்படியே சுரண்டி விடணுங்க. அப்புறம் லட்டில் வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். மலாயெல்லாம் இருக்கும்போது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். மலையை நீங்கள் தனியாக வீட்டில் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் லட்டு வந்து. சிலவங்க வந்து பால் ஆடை வந்து எடுத்து வச்சுருவாங்க. எடுத்து வச்சு அதை வெண்ணெய் எடுப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும் லட்டு வந்து. நான் பால் ஆடையெல்லாம் எடுக்க மாட்டேங்க. நாங்கள் ரெண்டு பேர் இருக்கனால அரை லிட்டர் பால் வாங்கினா மூணு நாளைக்கு ஓடும் எங்களுக்கு. ரெண்டு பேருக்கும். அப்பப்போ காய்ச்சி அப்படியே குடிச்சிக்கிடுது காஃபி போட்டு. சரி, காஃபி ஜாஸ்திலாம் குடிக்க மாட்டோம். காலையில் ஒரு மட்டம், ஈவினிங்கில் ஒரு மட்டம். சிலவங்க வந்து அடிக்கடி குடிப்பாங்க. நாங்கள் அப்படிலாம் குடிக்கிறது கிடையாது. காஃபி நிறைய குடிக்கக்கூடாதுங்க. அதுவும் அரை கிளாஸ் தான். சூடாக கொஞ்சம் தண்ணி குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி குடிச்சிக்கிடுது. சிலவங்க வந்து அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நல்லது கிடையாது உடம்புக்கு. காப்பி குடிக்கிறதுக்கு உங்களுக்கு அப்படியே அந்த மாதிரி டயத்துக்கு காப்பி குடிக்கணும் போல் தோணுச்சுன்னா கொஞ்சம் வெந்நீர் சூடு பண்ணி சூடாக குடிக்கங்க. இந்த காப்பி குடிக்கிறத மறந்துடுவீங்க. புரு தூள்லாம் அங்கே போட்டு குடிக்கும்போது இந்த ப்ரெஷர் அதிகமாகுது, தலை சுற்று வருது. அதனால் புரு காப்பி தூள்லாம் அதிகமாக எடுக்காதீங்க. புரு சன்ரைஸ்லாம் அதிகமாக எடுக்காதீங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ கேடு இருக்குதுல்ல. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். பால் வந்து நல்லா வற்றி வந்துருச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வத்தணும் உங்களுக்கு. கொஞ்சம் வத்தட்டும். பாசிப்பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக குறை குறைப்பாக இருக்கணுங்க. நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் திரிக்கணும். நல்லா திரிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு மையாக திரிச்சுக்கிடணும். இந்த அளவுக்கு பவுடராக திரிச்சுக்கிடணுங்க. இந்த அளவுக்கு திரிச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். நம்ம பாசி பருப்பை திரித்து எடுத்தாச்சு. அப்புறமா சுகர் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. சுகரும் வந்து நம்ம பாசி பருப்பு எடுத்த கப்பால் ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கணும். இங்கே சுகர் கம்மியாக எடுப்பீங்கன்னா கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சுகரையும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. சீனி பவுட்ரு வந்து ரெடிமேடாகவும் கிடைக்குங்க. இங்கே வாங்கி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வீட்டில் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் பவுட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா அதே கப்பால் அளந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை ரெடி பண்ணலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சு நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம வெள்ளரி விதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். லட்டில் போடுறதுக்கு கொஞ்சமாக வெள்ளரி விதை வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம நட்ஸு போடுறதோட இந்த மாதிரி வெள்ளரி விதை போடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. லைட்டாக வறுத்து எடுத்தால் போதும். இந்த மாதிரி சட சடன்னு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடணுங்க. பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அப்படியே போடுறதோட கொஞ்சம் வறுத்து போடுங்க, நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம கடாயில் அதே கடாயில் நெய் ஆட் பண்ணிடலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம திரிச்சி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கலாங்க. நெய்யிலே போட்டு நம்ம கொஞ்சம் பச்சை வாடை போதிலையும் வறுத்து எடுத்துக்கணுங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க.
நெய்யும் மாவும் நல்லா ஊறி வரணும், மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும் நம்ம. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா ஒன்றா சேர்ந்துருங்க. நல்லா மிக்ஸ் ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருங்க. லட்டு வந்து கலர் கிடைக்காது. இந்த பாசிப்பருப்பு நம்ம நல்லா வறுத்து தான் எடுத்துருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் போட்டு மசிக்காண்டாம். கொஞ்சம் இந்த நெய் வந்து அதில் மிக்ஸ் ஆகணுங்க. அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ பால் மலாயை நம்ம ஊற்றிக்கிடலாம். இந்த அளவுக்கு திக்கானோன்னா நம்ம ஊற்றிடணுங்க. ஊற்றி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இந்த மலாயெல்லாம் நல்லா மசிச்சு விடுங்க. ஒன்று போல் ஒன்று சேர்ந்துடும். கை விடாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மலாயெல்லாம் நல்லா மசிஞ்சு வரணுங்க. ஒன்று சேர்ந்து வரணும் லட்டில். அந்த அளவுக்கு இப்படி மசிச்சுட்டு நம்ம சுகர் ஆட் பண்ணிடணுங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணணும். நம்ம சுகர் ஆட் பண்ணிவிட்டு நெய்யை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உருந்தாலும் வரணும். அப்போ தான் லட்டு வந்து உங்களுக்கு சூப்பராக பிடிக்க முடியும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, மசிஞ்சிருங்க. மாவு வந்து நல்லா உதிரி ஆகிட்டுங்க நமக்கு. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு உதிரி உதிரியாக வந்துடும். உதிரியாக வந்ததுக்கப்புறம் நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் எடுத்த பாசிப்பருப்பு கப்பால் ஒரு கப்பு எடுத்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். இங்கே கம்மியாக ஆட் பண்ணாதான் இருந்தால் சுகர் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தங்க இனிப்பை பொறுத்து இருக்குங்க. சிலவங்க வந்து நல்லா sweet டு நல்லா சாப்பிடுவாங்க, சிலவங்க வந்து sweet டு வந்து கம்மியாக தான் எடுப்பாங்க.
நல்லா உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே உடச்சி விட்டோம்னா நமக்கு உதிரியாக வந்துடும். சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. வறுத்து வச்சுருக்க வெள்ளரி விதையை ஆட் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிடணும். கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகும் லேசாக கிண்டி கொடுத்துக்கோங்க. இல்லை வேறு பிளேட்டில் மாற்றணுன்னா வேறு பிளேட்டில் மாற்றிருங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். லட்டுக்கு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம கை வச்சு உருட்டினோம்னா அழகாக கிடச்சிருங்க. பாசி பருப்பில் இவ்வளோ அழகாக லட்டு செய்யலாமான்னு நினைப்பீங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுருந்து கொடுங்க. ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது உங்களுக்கு. சூப்பராக கிடைக்கும். லேசாக சூடாக இருக்கும்போதே பிடிச்சிருங்க. நல்லா இறுகலாக இறுகிருங்க. ஆறுனா பிடிச்சிங்கன்னா ஒரு தாளம் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சுங்க.
லட்டு செஞ்சாச்சுனாலே Diwali வந்தாச்சுங்க. இங்கே உங்கள் வீட்டில் என்ன பலகாரம்லாம் செஞ்சுருக்கீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாம் செஞ்சாச்சு. அப்பப்போ செஞ்சு செஞ்சு சாப்பிட்டாச்சு. நாளைக்கு காலையில் வடை சுட்டு சாப்பிட வேண்டியதாங்க. அவ்வளோதான், Diwali முடிஞ்சு. சூப்பராட்டு ஹெல்த்தியாட்டு லட்டு பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு லட்டு சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் லட்டு வந்து. பார்க்கையிலே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குங்க. லட்டை வந்து பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்கங்க குழந்தைகளுக்கு. ஆரோக்கியமாக இருக்கும் குழந்தைகளுக்கு. அரிசி பருப்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நிறைய ப்ரோட்டீன் இருக்குது இதில். அதனால் இந்த மாதிரி லட்டு பண்ணி கொடுங்க. விரும்பி சாப்பிடுங்க குழந்தைகளுக்கு. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டும். லட்டு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாங்க. பார்த்தாலே நாக்கிலே எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாட்டு ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பருப்பு லட்டு பண்ணியாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தீபாவளிக்கு ஹாப்பியாக கொண்டாடுங்க பண்ணி சாப்பிட்டு. சூப்பர் லட்டுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஊர்லலாம் லட்டு பண்ணாக்கியா பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பாதி லட்டு காலியாயிருங்க. அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு ஓடிடும் குழந்தைகள் வந்து. இப்போ வந்து sweet எல்லோரும் டெய்லி சாப்பிட்றதுனால அப்போ வந்து Diwali தான் பண்ணுவாங்க. அல்ட்டா யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா sweet வாங்குவாங்க. அல்ட்டா நம்ம வீட்டிலேருந்து யாரும் வெளியில் போனாங்கன்னா sweet வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி டெய்லி நம்ம பண்ணி சாப்பிட மாட்டோம். இப்போ ஸ்வீட்டை கண்டாலே எல்லாம் அலறி அடித்து ஓடுதுங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் சுகர் வந்துருச்சு. சாப்பிட முடியாமல் சின்ன குழந்தைகளுக்கும் நிறைய சுகர் கொடுக்கறதுக்கு பயமாக இருக்குது. அதனால் லட்டு பண்ணாலும் ஸ்லோவாக தான் காலியாகுது, உடனே காலியாக மாட்டேங்குது. அதனால் லட்டு வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைங்க. இப்போ நம்ம பண்ணி வச்சாலும் ஒரு வாரம் வரைக்கும் இருக்குது, காலியாக மாட்டேங்குது. அப்போ அப்படி இல்லை, உடனே காலியாயிரும். அந்த மாதிரி காலம் மாறிடுச்சுங்க. இந்த லட்டை பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கு Diwali, இன்றைக்கி ஈவினிங்லேயே இந்த லட்டுவை பண்ணுங்கள். பண்ணி சாப்பிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.